Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
பிரதமர் மின்சார பேருந்து திட்டத்தின் கீழ் 900 பேருந்துகளை நிராகரித்த தமிழக அரசு, அதுக்கு சொன்ன காரணம் இருக்கு பாத்தீங்களா? ஐயோ பார்க்கணும், பாப்பீங்க.
பெருமை வாய்ந்த திராவிட ஆட்சியில போராட்டம் நடக்கிறதா, அதுவும் தூய்மை பணியாளர்கள் போராடுறதா அப்படின்னு அவங்க எல்லாம் கைது பண்ணியிருக்கிறது காவல்துறை. என்ன விடயங்கள் தெரிந்து கொள்ளலாம்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் பக்கத்துல ரோஷனை பகுதியில கவுன்சிலர் காலில் விழுந்த உதவி செயற்பொறியாளர் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்துச்சு. ஆனா இதுல ரெண்டு பேருமே தனித்தனியா வெவ்வேறு காரணங்கள் சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. ரெண்டையுமே கேட்டுன்னு வச்சுக்கோங்க, அம்பூட்டு சிரிப்பு வருது. பாப்போம்.
உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் மனு கொடுக்க வந்த முதியவரை அவருடைய நெஞ்சில குத்தி பாக்ஸிங் பண்ணியிருக்காரு ஒரு காவல்துறை அதிகாரி. ஏன் பாக்ஸிங், எதற்கு பாக்ஸிங் தெரிந்து கொள்ளலாம்.
நான்லாம் யாரு தெரியுமா, எங்க பரம்பரை என்ன தெரியுமா, நான் போய் அப்படின்ற மாதிரி பேசிட்டு என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியேறி இருக்கிறார் டிடிவி தினகரன். அடுத்து எங்கு செல்ல போகிறார், என்ன செய்ய போகிறார், விவரங்களை பார்க்கலாம்.
சென்னையில் மது குடித்த இளைஞர்கிட்ட கஞ்சா அடிச்ச ஒருத்தர் வந்து சரக்கடிக்க காசு கொடுமாமே அப்படின்னு உரிமையாக கேட்டதுல ஒரு பிரச்சனை நடந்து கைகளை பாய் ஒருத்தரை இன்னொருத்தர் மண்டையை உடைச்சிருக்கிறாரு. அந்த செய்தி தான் இப்ப தெரிஞ்சுக்க போறோம்.
இதை பத்தி தான் இன்னைக்கு நான் பார்க்க போறோம். இது சைட்லைன்.
சைட் லைட்ஸ்
மத்திய அரசு சுற்றுச்சூழல் மாசை குறைக்கும் வகையில புதிய திட்டத்தை கொண்டு வராங்க.
என்னது?
ஒரு மின்சார பேருந்தை நகரங்களுக்கு கொடுக்கிறது அப்படின்னு.
ஓ, இந்த ஈவி வாகனங்கள் அதுவும் பொது போக்குவரத்துக்கே கொடுக்குறாங்களாமா?
கரெக்ட். ஆமா, PM electric bus, PM electric drive அப்படின்னு சொல்லி ரெண்டு ஸ்கீம் அறிவிக்கிறாங்க.
நல்ல விஷயம். ம் ம் சூப்பரு.
20 லட்சத்திலிருந்து 40 லட்சம் வரைக்கும் மக்கள் தொகை கொண்ட நகரங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவும், 20 லட்சத்துக்கு கீழே இருக்கிறது ஒன்றும், 5 லட்சத்துக்கு கீழே இருக்கிறது ஒன்றும், 3 செக்மெண்டா பிரிச்சு பேருந்துகளை ஒதுக்கீடு பண்றாங்க.
ம் சரி. அதாவது பொது போக்குவரத்துக்கு இந்த மாதிரியான ஈவி வாகனங்கள் பயன்படுத்தப்பட்டால் பெட்ரோல் டீசல் பயன்பாடு குறையும், கார்பன் எமிஷன் குறையுங்கிறது நோக்கம்.
இதெல்லாம் நமக்கு தெரியும்.
ஆமா.
ஆனா ஒரு உருட்டு திராவிட மாடல் அரசு உருட்டி இருக்கு, உலகமகா உருட்டு.
என்னது
இது இதுக்கு முன்னாடி இவ்வளவு பெரிய உருட்டு உருட்ட முடியாது, இனிமே உருட்ட முடியாதுன்ற மாதிரிலாம் சொல்லிருக்காங்க.
என்னது?
தயவு செய்து மிகைப்படுத்தி சொல்றேன்னு மட்டும் நினைச்சுக்காதீங்க. இந்த ஸ்கீம் முழுக்க முழுக்க தனியாரால செயல்படுத்தக்கூடியது. டெண்டர் விட்டு டெண்டர் எடுக்கக்கூடிய தனியார் நிறுவனம் பேருந்துகளை விலை கொடுத்து வாங்கி அவங்களே அந்த குறிப்பிட்ட நகரங்கள்ல குறிப்பிட்ட அந்த வழித்தடங்கள்ல ஓட்டுவாங்க.
ம் சரி
எவ்வளவு கிலோமீட்டர் ஓட்டிருக்கோ அதற்கான தொகையை மத்திய அரசு கொடுக்கும்.
சரி.
நேயர்களே நல்லா தெரிஞ்சுக்கோங்க, மத்திய அரசு கொடுக்கும்.
ம்
ஆனா அங்க டிக்கெட் வருமானத்தை மாநில அரசு எடுத்துக்கொள்வது. அந்த பஸ்ல விளம்பரங்களுக்காக செய்யக்கூடியது. இப்ப வெளியில வந்து ஸ்டிக்கர் ஓட்டுறது, வெளியில அந்த அந்த மாதிரியான முன்னாடி பின்னாடி லிப்ஸ்டிக் அடிக்கிறது, இந்த வேலைக்கெல்லாம் ஏதாவது வேணும் அப்படின்னா ஒயிட்டு அந்த மாதிரியான அது கூட அதன் மூலியமாக வரக்கூடிய கூடுதல் வருமானத்தையும் மாநில அரசு எடுத்துக்கொள்வது.
ஆமா, அதுக்கு டெண்டர்லாம் விடுவாங்களே. எஸ், ஆமா. சரி, லிப்ஸ்டிக் அடிக்கிறது ஓகே. சரி, அதாவது கொடுக்குற காசு மத்திய அரசோடது, வாங்குற காசு மாநில அரசுக்கு. சூப்பர்.
எப்படி பாத்துங்க, இதுக்கு மேல ஏதாவது டவுட் இருந்தா நீங்க பாத்துங்க.
சூப்பர், செம.
இதுக்கு மேல அந்த இவி பஸ்ஸுக்கான எலக்ட்ரிக் பாயிண்ட், அந்த சார்ஜிங் பாயிண்ட் இருக்கு இல்லையா, அது மட்டும் தான் மாநில அரசு செய்ய வேண்டும்.
ம் ம் அதுதான் முக்கியம்.
ஏங்க அது அது இடம் எங்க போடணும், எந்த வழித்தடத்துல எந்த பேருந்து வருது, பணிமனைக்கு பக்கத்துல வைக்கலாமா இல்லைன்றது அதெல்லாம் பார்க்க வேண்டியது மாநில அரசுடைய பொறுப்பு.
சரி.
ஆனால் அதற்கும் நிதி மத்திய அரசு கொடுக்கும்.
அல்வாவை நல்லா கிண்டி விலையில வச்சு சூடு ஆறணும்னு எடுத்து வாயில போடுறாங்க. முழுங்கிறது மட்டும்தான் உங்க வேலை இப்படின்ற மாதிரி ஒரு ஸ்கீமு.
எஸ், அது பவர் பாயிண்ட்டுக்கு நம்ம வந்து மத்திய அரசு கொடுத்துருது, அந்த கம்பெனிக்கும் மத்திய அரசே பணம் கொடுத்துருது. நீ வந்து சார்ஜிங் பாயிண்ட வச்சுக்க, டிக்கெட்டுக்கு காசை வாங்கிக்க, இதை தானே சொல்றாங்க.
இதுல எல்லா மாநிலங்களும் ஐயா எனக்கு 100 கொடுங்க, ஐயா எனக்கு 200 கொடுங்க, ஐயா எனக்கு 300 கொடுங்கன்னு சொல்லி எல்லாம் போட்டி போட்டுட்டு வாங்குறாங்க. ஸ்கீம் நிறைய லான்ச் ஆயிடுச்சு.
சரி. ம்
தமிழ்நாட்டுல கோயம்புத்தூருக்கு 150 பஸ், அப்புறம் ஆவடிக்கு மட்டுமே 50 பஸ், திருநெல்வேலி, ஈரோடு, திருப்பூர், மதுரை எல்லா சிட்டிஸ்க்குமே ஒதுக்கிருக்காங்க.
ம் சரி. அதாவது எல்லா பெருநகரங்களுக்குமே ஒதுக்கிட்டாங்க.
கிட்டத்தட்ட 900 பஸ்.
சூப்பர்.
இந்த ஸ்கீமுடைய மொத்த பஸ்ஸினுடைய பர்சன்டேஜ் வைஸ் போட்டோம்னா 9% தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கியிருக்காங்க.
அதாவது கிட்டத்தட்ட ஒரு 20,000 பஸ்ல ஒரு 900 பஸ் வருது.
ஆமா, இவ்வளவு ஒதுக்கியுமே இந்த ஸ்கீம் வந்து தமிழ்நாடு அரசு இது வரைக்கும் இதுக்கான பதில் எதுவுமே சொல்லல.
ம் ம்
இப்ப என்ன சொல்லிருக்காங்க, இந்த ஸ்கீம் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிருக்காங்க.
ஏன்?
ஏன் அப்படின்னா அதுக்கு சொன்ன காரணம் தான் முதல்ல சொன்ன, மிகைப்படுத்தி சொல்லல.
ஆ
இதாவது மத்திய அரசு அவங்க வழக்கத்தை சொன்னா ஒன்றிய அரசு கொடுக்கக்கூடிய திட்டங்களுக்கான நிதி வராது.
ம் ம்
ரெண்டாவது, இது மாநில அரசுக்கான ஒரு புகழாக இருக்காது, மத்திய அரசுடைய விளம்பரங்களுக்கான ஒரு திட்டமாகத்தான் இருக்கும்
ஓ, எங்களை நாங்க விளம்பரப்படுத்திக்க முடியாது, அவங்க விளம்பரம் மாதிரி ஆயிரும் அப்படின்னு நினைச்சாங்க.
முடியும். அதனாலதான் மாநில சொந்த நிதியை போட்டு எலக்ட்ரிக் பஸ்ஸை வாங்கி இருக்குது.
ஓ, நல்லா இருக்கே.
இவங்க பஸ் வாங்கினா கூட்டு மதிப்பு கூட்டல்ல அந்த பில்லுல எக்ஸ்ட்ரா போட்டு ஸ்வீட் பாக்ஸ்ல நிறைய அடுக்கி வச்சு வாங்க முடியும்.
ம் பர்சன்டேஜ் கிடைக்காதுங்க, என்னங்க நீங்க அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டாங்க.
வெளிப்படையா நான் அதான் சொல்றேன். அதுக்கப்புறம் பராமரிப்பு மராமத்து செலவுன்னு சொல்லி போட்டு இருக்கிற டயரவே கலட்டி இன்னொரு பஸ்ல போட்டு அந்த டயர்ல இருந்து கழட்டி இந்த டயர்ல போட்டு டயரை மாத்திட்டோம்னு சொல்லி போட்டு கணக்கு எழுதலாம்.
கரெக்ட், அப்படி எழுதுவாங்கல்ல.
இப்ப இதெல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா மெயின்டெனன்ஸ் பூராமே தனியார் நிறுவனம் பண்ணுது.
எஸ்
சார்ஜ் மட்டும்தாங்க. இபில நீங்க கொள்ளையடிக்கிறீங்க இல்லையா, அந்த காசுல கொஞ்சம்
சார், அந்த சார்ஜ் போட்டா எங்களுக்கு யார் சார் சார்ஜ் போடுறது? எங்க சார்ஜ் வேணாமா சார்?
இதுதான். இதுக்காகத்தான் இவ்வளவு பெரிய நலன் பயக்கக்கூடிய ஸ்கீமை உலக மக்கள் எல்லாம் ஏத்துக்கிறாங்க, எல்லா மாநிலங்களும் ஏத்துக்குது, தமிழ்நாடு புறக்கணிக்குது. திராவிட மாடல் அரசனுடைய உருட்டுக்களுக்கு நீங்களே பதில் சொல்லுங்க மக்களே.
பழம்பெருமை வாய்ந்த திராவிட மாடல் அரசு கிட்டத்தட்ட நூற்றாண்டு காலமாக இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிறது. சொன்னபோது எவ்வளவு அப்படி சொல்லணும்னு ஆசைதான், ஆனா அப்படிலாம் இல்லை.
சொல்லணும்னு ஆசைதான்.
ஏன்னா இப்படி எல்லாம் போய் அது இட்லி கடைங்க, அது ஒரு படத்துக்காக அதெல்லாம் போய் பேசலாமா?
கொண்டு வந்துட்டாங்கப்பா இன்ப நிதியா.
இப்ப என்னன்னா ஐயா வந்து ஜெர்மனிக்கும் அதற்கு பிறகு இங்கிலாந்துக்கும் போயிருக்காரு. ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில ஈவேரா அவர்களுடைய படத்தெல்லாம் திறந்து வைக்கிறார்.
மாசம் 25,000.
ஆமா, அங்க அவர் பேச போற முதல் டைலாக தான் நான் முதல்ல சொல்லி காமிச்சேன். ஸோ அதெல்லாம் விட்டுருங்க.
ஓ,
இப்போ ஏன் புரியுதா உங்களுக்கு? ஓகே, இப்போ இன்னைக்கு என்னன்னா தொழிலாளர்கள், குறிப்பாக தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் தமிழ்நாட்டுல தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நாமக்கல், திருப்பூர், மதுரை, சென்னையில ஏற்கனவே நடந்துச்சு, இப்போ மீண்டும் நடந்துட்டு இருக்கு. மேதின பூங்கான்னு ஒரு இடம். மேதின பூங்கா அப்படின்னா தொழிலாளர்களுடைய மேதினமாச்சே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூங்கால தொழிலாளர்கள் வந்து போராட்டத்துக்கு ஒரு உரிமை இருக்குன்னு சொல்லிட்டு தூய்மை பணியாளர்கள்லாம் போய் அங்க போராட்டம் பண்ணாங்க.
இந்த செஞ்சட்டைக்காரங்கெல்லாம் எங்க போனாங்க? அவங்க எல்லாம் காணவில்லைன்னு போஸ்ட் அடிக்கணுமா?
போராட்டத்தை ஒருங்கிணைக்க வந்து அவங்க ஆட்கள் இல்லை, அவங்க நிறைய பேர் கடத்திட்டாங்க, நிறைய பேரை வந்து இல்லீகல் டிடென்ஷன் பண்ணிட்டாங்கன்னு இன்னொரு கருத்து வேற போயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல அந்த மேதின பூங்காவுல கூடியிருந்த பெண்களை நம்முடைய காவல்துறை அதிகாரிகள், இங்க நீங்க அனுமதி இல்லாம போராடுறீங்க, நாங்க உங்களை கைது செய்ய போறோம், கைது செய்ய போறோம், எல்லாரும் ஒத்துழைங்க, எல்லாரும் பஸ்ல ஏறுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை ஏத்துறதுக்கு, வேன்ல ஏத்துறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. அந்த முயற்சியின் போது எல்லாரையும் குண்டு கட்டா தூக்கி கடந்த முறை வந்து பண்ண மாதிரியே ஒரு அத்துமீறல், ஒரு என்ன சொல்றது, ஒரு வன்கொடுமை மாதிரி தான் நிகழ்த்தியிருக்காங்க. இந்த மேதின பூங்கால தூய்மை பணியாளர்கள் கைது செய்யப்பட்டதை மக்களும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதாவது உங்க வீட்டுல வந்துட்டு ஒரு குப்பை இருந்துச்சுன்னா அது இந்த காவல்துறையை வச்சு அள்ள முடியாது, இந்த தூய்மை பணியாளர் தான் வரணுங்கிறத கடந்த முறை வளர்மதி சொன்ன மாதிரியே நானும் சொல்றேன். ஆனா வளர்மதி அவர்கள் வந்து இப்போ அதை என்ன சொல்றது, ஆஸ்பத்திரியில இருந்தாங்க, தலையில வந்து இன்டர்னல் ப்ளீடிங்னு சொன்னாங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்பட்ட வன்கொடுமையெல்லாம் பார்க்கும்போது நாம இனிமேல சைட்லைட்ஸ் இந்த டாபிக் எடுத்து பேச நமக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்தாது என்பதை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கடந்த 2 தினங்களாக உலக புகழ் அடைந்து கொண்டிருக்கிற கவுன்சிலர் ரம்யா ராஜன், திண்டிவனத்தில் இருக்கக்கூடிய ரோஷனை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கவுன்சிலர் 2 பேருமே புகார் கொடுத்திருக்காங்க.
அந்த திண்டிவனத்துல இருக்கக்கூடிய ஓகே
பாதிக்கப்பட்டவர் வந்து முனியப்பன், அவரும் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு.
ஒரு இளநிலை உதவியாளர், ஜூனியர் அசிஸ்டன்ட்,
ஆமா, என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இவங்க என்ன, அதாவது ரம்யா ராஜா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி நான் வந்து கோப்புகளை கேட்டு முனியப்பனை போனேன்.
திண்டிவனம் நகராட்சி அலுவலகத்துக்கு போனேன்.
அங்க போய் முனியப்பனை அணுகிறேன். அவரு பாத்தீங்கன்னா தகாத வார்த்தைகள் என்ன பேசுறாரு, எடுத்து பேசுறாரு, ரொம்ப ஒண்ணும் முடியல எதிர்த்து பேசுறதுனால நான் அங்கிருந்து வந்துட்டேன்.
சரி,
வந்த உடனே மறுபடியும் மாநகராட்சி ஆணையரை சந்திக்கக்கூடியது இருக்கு. அப்ப நான் ஓரலா அவங்கள்ட்ட இவரை பத்தி நான் கம்ப்ளைண்ட்டை சொல்றேன்.
நகராட்சி ஆணையர். ஓகே.
ஆமா, அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க ரிட்டன் ஸ்டேட்மெண்டா எழுதி கொடுங்க, அதாவது கையெழுத்தா ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்கன்னு சொல்றாங்க. 5 மணிக்கு நான் எழுதிட்டு ஒரு ரூமுக்கு போறேன். அங்க எல்லாரும் உட்காந்துருக்காங்க. ஆனா கமிஷனர் ஆணையர் இல்ல.
நகராட்சி ஆணையர் இல்ல, சரவணன் இல்ல.
அப்ப வந்து முனியப்பன் என் காலில் விழுந்து திடீர்னு மன்னிப்பு கேட்கிற மாதிரி சொல்றாரு. என் காலை பிடிச்சிட்டாரு, இடது கையை என் இடுப்பில் வைத்து தகாத முறையில் நடந்து கொண்டார் அப்படின்ற மாதிரியான ஒரு கோடிட்டு காட்டக்கூடிய விஷயத்தையும் நான் உடனே துள்ளி எழுந்து நான் எவ்வளவு சொல்லி கேட்கல, உடனே எந்திரிச்சு அங்கிருந்து வந்துட்டேன் நானு.
நடந்து கொண்டார்.
இது அவர் மேல் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க.
எஸ், இப்போ இது வந்து சிசிடிவி காட்சிகள் வந்து வெளியாகி அது ஒரு பரபரப்பை ஏற்படுத்துது.
அதுதான் பிரச்சனைக்கு. இப்போ இது என்னன்னா, முனியப்பன் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு.
ஆனா அதாவது அந்த நகராட்சி, திண்டிவனம் நகராட்சியினுடைய நகர்மன்ற தலைவர் யாருன்னா, தலைவி அவங்க பேர் வந்து நிர்மலா. அவங்களுடைய கணவர் ரவிச்சந்திரன் தான் இந்த முனியப்பனை அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கும்படி வற்புறுத்தி இருக்காரு. வற்புறுத்திய பிறகு
சம்பந்தப்பட்ட அந்த நிகழ்வு நடக்கும்போது ஆபீஸ்க்கு போனாங்களாமா 2021.
நகராட்சி ஆணையர் இல்லாத போது.
இல்ல முனியப்பன் வேலை செய்யற இடத்துக்கு ஃபர்ஸ்ட் சம்பவம் எப்படி நடந்தது இவருடைய பார்வையில, இவர் கண்ணால் பார்க்கிறோம்.
ஆமா. ம்
முனியப்பன் நீ வேலை செஞ்சுட்டு இருந்த இடத்துக்கு ரம்யா போறாங்க. போயிட்டு 2021 வருஷம் நடந்த விஷயத்தை கோப்புகளை கேட்கறாங்க. நான் கோப்புகளை எடுத்துட்டு இருந்தேன், அதுக்குள்ள அவங்க இவ்வளவு நேரம் எடுக்கிறியா அப்படின்ற மாதிரி அவங்க கேட்டு தகாத வார்த்தைகளால் திட்டுனாங்க.
ம் ம்
அதனால நான் ஒன்னும் பண்ண முடியல, நான் எடுத்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இது கோவமா பேசிட்டு போயிட்டாங்க. அதற்கு அடுத்த நாள் அவருடைய கணவர் மற்றும் இன்ன பிற 4 பேர் வந்து என்னோட அலுவலகத்துல என்னோட இருக்கையில வந்து மிரட்டினாங்க, கொலை மிரட்டல் விட்டாங்க அப்படின்றாங்க. அப்புறம் இந்த மன்னிப்பு கேட்ட சம்பவம் நடக்கும்போது இவங்களை உட்காந்துருந்தாங்க.
ம்
இன்னும் நகராட்சி கவுன்சிலர்களும் மாநகராட்சியினுடைய ஊழியர்களும் கார்பரேஷன் ஊழியர்களும் உட்கார்ந்திருந்தாங்க,
இல்ல நகர்மன்ற தலைவருடைய கணவர் அவங்க.
கணவர் எல்லாம் உட்காந்துருந்தாங்க. அப்ப போகும்போது நானும் போனேன். நானு இப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா என்ன ஆகுறது அப்படின்ற மாதிரி சொல்லி எனக்கு மன்னிப்பு கேளுன்னு சொன்னாங்க. நான் மன்னிப்பு கேட்க போனேன்.
நான் வாய் வார்த்தையா மன்னிப்பு கேட்டேன், மன்னிப்பு கேட்டா போதுமா அப்படின்னாங்க.
அப்போ என்ன சாதிக்கிற
அதற்கு பிறகுதான் நான் காலில் விழுந்தேங்கிறதையும் அவர் சொல்றாரு. ஸோ
அது என்னுடைய தகாத வார்த்தைகளால் திட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் கிட்டத்தட்ட 10 பேர் மேல அவங்க கேஸ் கொடுத்திருக்காங்க.
ஏன்னா அந்த காலில் விழ வைக்கப்பட்ட முனியப்பன் அப்படிங்கிற நபர் வந்து ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்ட வழக்கு அவங்க மேல பதியப்பட்டிருக்கு. ஸோ விசாரணை நடக்க போகுதுன்னு சொல்றாங்க. யார் சொன்னது உண்மை அப்படிங்கிறது கூடிய விரைவில் தெரியும்.
இதுல இன்னொன்னு என்னன்னா திமுக இதுல சம்பந்தப்பட்டிருக்கு. திமுக கவுன்சிலர்கள் தான் அவங்க எல்லாருமே.
நகர்மன்ற தலைவரை திமுக காரங்களாச்சே, விசிகா காரங்க துணைத் தலைவர் தான்.
ஆமா,
அவங்க ஒரு பக்கம் அந்த முனியப்பனுக்கு ஆதரவாக பேசுறாங்க. இப்படி ரெண்டு பக்கமும் அடிச்சிட்டு இருக்காங்க.
உண்மையிலேயே அங்க என்ன நடந்தது, திமுகவை காப்பாற்றக்கூடிய நடவடிக்கைகள் நடக்கிறதா அப்படின்றத உங்க பார்வைக்கு விட்டோம்.
சென்னையினுடைய ஒரு முக்கியமான பகுதியில ஒரு நபர், அவர் வந்து மது குடிக்கக்கூடிய இளைஞர் தான், மது பிரியர் தான்.
ராஜா அண்ணாமலைபுரமா போட் கிளப்பா,
அது தெரியல, இல்ல ஒரு இடத்துல வந்துட்டு மது குடிக்கக்கூடிய ஒரு இளைஞர், அவர் வந்து அங்க வர்ற இன்னொரு இளைஞர் வர்றாரு. அவர் வந்து கஞ்சா
மது குடிக்காத
எனும் அதிக நவீன அதிக மருந்து, அது என்ன சொல்றது, ஒரு உச்ச உச்ச மூலிகையை அருந்தக்கூடிய ஒரு நபர்.
ராஜபோதை.
அவர் வந்து அடிச்சுட்டு வந்திருக்காரு. சரக்கு வேணும்னு கேட்டிருக்காரு, சரக்கு காசு கேட்டிருக்காரு. அவர் கொடுக்கல அப்படின்ன உடனே அவர்கிட்ட சண்டை போட்டு அவர் மண்டையை உடைச்சு மண்டையில இருந்து பிளேட்லாம் வந்துருச்சுன்னுலாம் சொல்றாங்க. அந்த லெவலுக்கு ஒரு பெரிய வன்முறையா இருக்கு. அப்ப அங்க இருக்கக்கூடியவங்களாம் என்ன சொல்றாங்க, சார் இதை நாங்க பல தடவை சொல்லிட்டோம் சார், அங்க லைட் இல்ல, ஒரு கேமரா இல்ல, சென்னையே சிசிடிவி ஜோன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு 4 வருஷத்துக்கு முன்னாடியே பிரகடனப்படுத்தினாங்க. இன்னைக்கு வரை அங்க சிசிடிவியும் இல்லை, ஒரு லைட்டும் இல்லை, ஒரு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு நாங்க பலமுறை கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம். எங்க ஏரியாவில் நிறைய பேர் புட்டப் கேஸ் போடுறாங்க, ஆனா இன்னைக்கும் அந்த இடத்துல ஒரு லைட் போட மாட்டேங்கிறாங்க, அந்த பிரச்சனையை இதை இது பண்ண மாட்டேங்கிறாங்க
மூன்றாவது கண்ணுக்கு கண் புரை அறுவை சிகிச்சை எப்போது நடைபெறும்?
அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. இந்த நேரத்துலதான் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்திருக்குன்னு ஒரு மின்னஞ்சல் வேற வந்திருக்குது. ஏற்கனவே பள்ளிக்கு வந்து வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுச்சு. அதற்கு பிறகு இன்னும் நிறைய இடங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுச்சு. அதெல்லாம் நம்ம பேசணும். விமானத்துக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டு அது ஒரு பெரிய பிரச்சனையாவே இந்தியாவில் உருவாச்சு. இப்போது சென்னை உயர்நீதிமன்றத்துக்கே விடுத்திருக்கு. ஸோ இந்த மின்னஞ்சலை யார் விட்டுருப்பா, அது என்ன மெயில்னா புரோட்டான் மெயிலா, அவங்க தான் அந்த வேலையை பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க எல்லாம் சீக்கிரம் செக் பண்ணணும்.
துரோகம் தலைவிரித்து ஆடுகிறது, ஆகையால் நான் NDA கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறேன், வெளியேறுகிறேன், வெளியேறுகிறேன். என் வழி தனி வழி.
என்டிஏ யார் சொன்னது? ராம்விலாஸ் பாஸ்வான் மகன் சிராக் பாஸ்வான் அவரா?
அமமுக தலைவர் டிடிவி தினகரன், RK நகர் புகழ்,
அதாவது தமிழக அரசியலில் பரபரப்பு, அமமுக தேசிய ஜனநாயக கூட்டணி விலகுகிறது அப்படின்னு உடனே பரபரப்பு, அப்படியெல்லாம் ஒரு பெரிய விஷயமா இல்லையே.
20 ரூபாய் நோட்டை இன்று வரை ஞாபகம் வைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய சம்பவத்தை செய்த
திமுகவை டெபாசிட் இழக்க செய்த அவர் தானே.
அமமுகவினுடைய தலைவர் டிடிவி தினகரன் ரொம்ப பேசியிருக்காரு. என்னன்னா, என்ன இது, அதாவது துரோகம் வந்துருச்சு, துரோகம் நடந்து போச்சு, துரோகம் தான் தலைவிரிச்சு ஆடுது, நாங்க சரியாகும்னு பார்த்தோம், இவ்வளவு நாள் பொறுத்து இருந்தோம், அதிமுக அவனுடைய தொண்டர்கள் இதெல்லாம் ஏத்துக்க மாட்டாங்க, நீங்க அமமுக கட்சி வச்சிருக்கீங்க, அதிமுக தொண்டர்களை பத்தி உங்களுக்கு என்ன கவலை அப்படின்றாங்க.
சரி சரி கவலை அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. ஏற்கனவே ஓபிஎஸ் வெளியே வந்துட்டாரு. அவர் கூட என்னமோ வந்து அதிமுக தொண்டர்கள் மீட் பண்ணியா அதை மாதிரி ஒண்ணு வச்சிருந்தாரு.
இதெல்லாம் விடுங்க. இப்ப சமீபத்துல பிரதமரும் உள்துறை செயலாளர் ரெண்டு பேருமே வந்தாங்க.
செயலாளர். ம்.
வந்தப்போ அப்பாயின்மெண்ட் கேக்குறாங்க, ரெண்டு பேத்துக்குமே கொடுக்கல, ஓபிஎஸும் கொடுக்கல, டிடிவிக்கும் கொடுக்கல.
சரி. ம்.
அப்ப இருந்தே கனன்று கொண்டிருந்த நெருப்பு செங்கோட்டையன் பற்ற வைத்தோன்னு குப்புக்குன்னு புடிச்சுக்கிச்சு.
அவரு வேற.
நாளைக்கு செங்கோட்டையன் என்னென்ன கதையை அழுத்து வர போறாருன்றது தெரியல. அதிமுகவினுடைய உட்கட்சி விவகாரங்கள்ல பாஜக கொஞ்சம் எட்ட நின்று வேடிக்கை பார்க்கிறது அப்படின்ற
அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இறந்தாலும் இறந்து போனாங்க. 2017 தொடங்கின பிரச்சனை 27 ஆனாலும் தீராது போல. அந்த அளவுக்கு அந்த கட்சிக்குள்ள பிரச்சனைகள் இருக்குது.
இருக்கு.
எப்ப சேருவாங்கன்ற கேள்வி.
அண்ணாமலை அவர்களுடைய நேற்று நடந்து கொண்ட இன்னைக்கு வரைக்கும் அவர்கள், அதாவது தலைவரா இருக்கும்போதுதான் நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் தலைவரே இல்லை, அவர் சாதாரண தொண்டப்பா அப்படின்னா கூட விட மாட்டேங்க. அண்ணாமலை ஏன் போல, அண்ணாமலை ஏன் போல, அப்படி முக்கியமான மீட்டிங் நடக்குது அப்படின்னு சொல்லி
நயினார் ஏன் போகலன்னு யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு.
அதுக்கும் எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஓ அப்படி இருக்குமா, இப்படி இருக்குமா, ஓ தலைமையில அதிருப்தி அப்படின்னு சொல்லி அவங்கவுங்க ஆளாளுக்கு எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. சோ பாஜக ஒரு பக்கம் எப்படி இருந்தாலும் அதிமுக என்டிஏ கூட்டணியிலிருந்து ஓபிஎஸ்க்கு அடுத்தபடியாக டிடிவி வெளியேறி இருக்கிறார். பல கோடிக்கணக்கான வாக்குகளை இழந்திருக்கிறது என்டிஏ.
இப்போ சசிகலா அவர்கள் வந்து என்டிஏல இருக்காங்களா இல்லையா, அந்த சந்தேகம் எனக்கு இருக்குது.
சசிகலா அவன் தனிநபர் தானப்பா.
சோ இப்படிப்பட்ட பல குழப்பங்களுக்கு நடுவே தேசிய ஜனநாயக கூட்டணி.
இல்ல, அதாவது எனக்கு ஒரே ஒரு டவுட், எடப்பாடி கே பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக முன்னிறுத்தி எப்படி வாக்குகளை சேகரிப்பு அப்படின்ற நெருடல் காரணமா அவர் வெளியே போயிருக்கார் அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது.
ம். சரி.
அவர் சொல்லல, பத்திரிகையில வரல, வரக்கூடிய செய்திகளை வச்சு நானா புரிஞ்சுக்கிறேன்.
ஆமா.
சரி, ஓகே விட்டுருங்க.
ம்.
ஒருவேளை அவர் டிவிகேல போய் சேர்றாருன்னு வச்சுங்க, நடிகர் விஜயை முதலமைச்சராக்குவதற்காக அவர் வாக்கு சேகரிப்பாரா? அப்படியானால் அவரை எடப்பாடி கே பழனிசாமி அவர்களை விட உயர்வாக நினைக்கிறார் என்றால் அதற்கான அடிப்படை முகாந்திரம் என்ன ஐயா என்ற கேள்வி கேளுங்க.
அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஐயா டிடிவி தினகரனுடைய அந்த தொகுதி தேனி தொகுதி இல்லையா, அந்த இடத்துல லெப்ட் பாண்டின்னு ஒருத்தர் இருக்கா, ஞாபகம் இருக்கா? டிவிகேல. அந்த டிவிகேல இருக்கக்கூடிய லெப்ட் பாண்டியை தாண்டி யாராலையும் வர முடியாது. டிடிவி தினகரனால தான் வர முடியும்.
ஓ, இவருக்கே ஏதாவது உதவி வேணாலும் அவர்கிட்ட தான் போய் கேட்கணும்.
ஆமா, அந்த நிலைமையில இருக்காரு. சோ வந்து லெப்ட் பாண்டியை தாண்டி எல்லாம் டிடிவி தினகரனால வர முடியாது.
அவசரப்பட்டுட்டீங்களே.
சீரும் சிறப்பும் வாய்ந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு திட்டம். எப்படிப்பட்ட திட்டம்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஸ்டாலின் என்கின்ற பெயரை பயன்படுத்துன்றதுக்காகவே
பேர் வைக்கும் போது எவ்வளவு பெரிய ஏழரையை கூட்டணும்ன்றது எல்லாருக்கும் தெரியும்.
எஸ் உச்ச நீதிமன்றத்துக்கே போய் உரிமை நிலைநாட்டிருக்கோம் அப்படின்லாம் சொல்ற அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனை நடந்துச்சு. அந்த உங்களுடன் ஸ்டாலின்ற திட்டத்துல வாங்கப்பட்ட மனுக்கள்லாம் வைகை ஆத்துல தண்ணிக்குள்ள கிடந்துச்சு. அதுவும் 10 நாளைக்கு முன்னாடி வாங்கின மனுக்கள்லாம் கூட ஒரு சர்ச்சை இருந்துச்சு. என்னன்னா அந்த மனுல அந்த முகாம், அந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாமுக்கு ஒரு முதியவர், ராணிப்பேட்டையில இருக்கக்கூடிய ஆற்காடு தொகுதியை சேர்ந்த ஒரு முதியவர் வந்து அங்க மனு கொடுக்கறதுக்காக போறார்.
அவரு 3 சக்கர இரு சக்கர வாகனத்துல போறாரு. ஒருவேளை அவரு ஹேண்டிகேப்டா என்ன, அவர் நானும் நடந்து வர மாதிரி தான் தெரியுது.
ஆமா, அது தெரியல, அவங்க வீட்டுல உள்ள யாருடைய வாகனத்தை விட எடுத்துட்டு வந்திருப்பாருன்னு நினைக்கிறோம்.
எடுத்துட்டு வந்திருக்கலாம். ஓகே,
ஸோ அவர் வந்து வந்து மனு கொடுக்க வரும் பொழுது அங்க வந்து ஒரு ரிசர்வ் ஃபாரஸ்ட் இருக்குங்க. அந்த ரிசர்வ் ஃபாரஸ்ட்ல 338 ஏக்கர் நிலத்தை பட்டா போட்டுட்டாங்க. அது அந்த ஆற்காடு தொகுதியில் இருக்கக்கூடிய சாத்தூர் அப்படிங்கிற பகுதியில வந்து பட்டா போட்டிருக்காங்க. இதை விஏஓ கையில போட்டுக்கிட்டு சில பேர் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து மனு கொடுக்க வராரு. கலெக்டர்கிட்ட அவர் மனு கொடுத்து கேட்ட போது ரிசர்வ் ஃபாரஸ்ட்ல யாரும் பட்டா கொடுக்க முடியாது அப்படின்னு கலெக்டர் தெளிவுபடுத்திட்டாரு. ஸோ உங்களுடன் ஸ்டாலின்ல மனு கொடுத்து இந்த பட்டாவை எப்படி கொடுத்தீங்க அப்படின்றத கேட்க வந்திருக்கிறார் அந்த முதியவர்.
பட்டா கொடுத்துருவாங்க, இபி கனெக்ஷன் கொடுத்துருவாங்க, தண்ணி கனெக்ஷன் கொடுத்துருவாங்க, ரோடு போட்டுருவாங்க, அங்க போய் ஓட்டும் வாங்கிக்குவாங்க.
ஆமா, எஸ்,
அப்புறமா உச்சநீதிமன்றம் ஆணையிட்டதற்குனங்க
உயர் நீதிமன்றம் ஆணையிட்டுருச்சு, நாங்க அதனால வந்து இதை ஆக்கிரமிப்புல அகற்றோம்.
அதெல்லாத்தையும் அழிச்சு மறுபடியும் குப்பையை கொட்டிடுவாங்க.
அனகாபுத்தூர்ல இடிச்சாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி இடிச்சிருவாங்க. இப்ப அந்த முதியவர் போய் மனு கொடுக்க போயிருக்காரு.
கொடுக்க போன முதியவர்கிட்ட அதுக்கான அக்னாலஜ்மெண்ட்டை கூட கொடுக்காம அவங்க அவரை வெளியே அனுப்ப முயற்சி பண்ணியிருக்காங்க, அவரை திட்டியிருக்காங்க. அப்ப அங்கிருந்து விஏவுக்கும் அவருக்கும் கைகலப்பாயிருக்கு.
நல்லா பாத்துக்கோங்க, ஒருவேளை திமுக அடுத்து வரக்கூடிய 2026 எதிர்கட்சி ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த விஷயத்துக்காக அவங்களே போராடுவாங்க, கொடி பிடிப்பாங்க, பயங்கரமான கண்டனங்களை தெரிவிப்பாங்க.
ஆமா. ஆனா அந்த முதியவரை அடிச்சதுனால அவருக்கு தலையில அந்த இடத்துல அடிபட்டு ரத்தம் சொட்டி அதுக்கு பிறகு அவர் முதலுதவி கொடுத்து அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா காவல்துறை அதிகாரி வர்றாரு. வர்றவரு அடிச்சவரை கைது பண்ணுவாருன்னு பார்த்தா இவர்கிட்ட இவர் வந்து கடமையை செய்ய விடாம தடுக்கிறாரு, இவர் பிரச்சனை பண்றாருன்னு சொல்லி இவரை வந்து வெளியே அனுப்புறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காரு. அதுல அந்த எஸ்ஐ அந்த வயசான முதியவரை பார்த்து தலைவியா போயா அப்படின்னு சொல்லிட்டு நெஞ்சில கை வச்சு குத்தி பாக்ஸிங் பண்ணி நேத்து முழுக்க அதுதான் பரபரப்பு நியூஸ். நெட்டிசன்கள்லாம் போட்டு கலாய்க்கிறாங்க.
நேத்து நைட்டு நொளம்பூர்ல ஒரு சம்பவம் நடந்தது பாத்தீங்களா?
அது ஒரு பக்கம். அதுல என்னன்னா காவல்துறை அதிகாரியே ஒருத்தர்
அப்படியே லைட்டா அப்படியே அற விட்டாரு பாருங்க, டபிள்யூ யூனிஃபார்ம்ல இருக்கிறாரு.
எஸ்,
போய் என்னடா பிரச்சனைன்னு சொல்லி கேட்கதான் போனாரு. பேச்சுவாக்கில் என்ன
அவருக்கு உரிமை இருக்கு, அவர் மது குடிச்சிருக்காரு, அதுக்கு மேல என்ன உரிமை வேணும்?
வீரன் உள்ள இருக்காரு, அந்த வீரனுக்கு மதிப்பு வேண்டாமா, மரியாதை வேண்டாமா? லெப்ட் ஹேண்ட்ல டிஸ்குன்னு அடிச்சிட்டாரு.
அரசாங்கத்துக்கு நிதி அளித்து விட்டு அடிக்கிறாருன்னா அவர் எவ்வளவு பெரிய ஆளா இருப்பாரு. சோ இந்த
ஒரு சீருடையில் இருக்கக்கூடிய, அதாவது அரசு ஊழியர்களையே கொஞ்சம் நம்ம மரியாதையா தான் ட்ரீட் பண்ணுவோம்.
ஆமா,
ரெண்டாவது சீருடையில் இருக்கக்கூடிய காவலருக்கே இந்த நிலைமை அப்படின்னா மற்றவர்கள் என்ன அப்படின்றது, இந்த செயல்கள் எல்லாம் ஏன் நடக்குது அப்படிங்கறதான் இங்க கேள்விக்குறியாது. இதே போல பல புதிய தகவல்களோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். இது சைலைட்ஸ்.
சைட் லைட்ஸ். நன்றி.
நன்றி.